அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் ரெகுலராக நமக்கு தேவைப்படுற ஒரு சூப்பரான Tips பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பாத்ரூமில் நிறைய ஜெர்ம்ஸ் இருக்கும். இதுவே நமக்கு நிறைய நோய் கிருமி பரவுறதுக்கு காரணமாக இருக்கும். அதுக்காகவே அதை நம்ம என்னதான் தேய்ச்சி கழுவுனாலும் அதுலேருந்து வரக்கூடிய துர்நாற்றத்தை நம்மளால் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இதில் எக்ஸ்ட்ரா போனஸாக வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சி, பூரா அப்படின்னு சொல்லி பலவிதமான பூச்சிகள் வரும். இனி உங்கள் பாத்ரூம் சுத்தமாகவும் எந்த விதமான பூச்சியும் வராமல் க்ளீன் அண்ட் நீட்டாக வாசமாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான Tips பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பவுல் நீங்கள் சமையலுக்கு எதுவுமே பயன்படுத்தாததாக எடுத்துக்கோங்க. ஸோ இதில் தான் நம்ம வந்து இந்த சொல்யூஷன் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பிளாக் ஃபினாயில். இது எந்த விதமான பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஷாப்ஸ்லலாம் கிடைக்கும், இல்லை நிறைய கடைகள்லையுமே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் பாட்டில் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. நம்ம இது வருஷக்கணக்காக வச்சு யூஸ் பண்ணலாம். இது எந்த விதமான பிராண்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. இதுலவே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. இது நம்ம டைரெக்டாக வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணியில் கலந்து தான் யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம வீடு துடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், toilet க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டு மாதிரியான நோய் கிருமியை வந்து இது வந்து பரவ விடாமல் தடுக்கும். ரீசெண்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அங்கே வந்து அந்த தொடச்சிட்டு இருக்கும் போது அந்த வாசனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்கக்கிட்ட க்ளீன் பண்ணுறவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க வந்து இந்த பிளாக் ஃபினாயிலை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இதை நான் வாங்கினேன். பட் அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டு. பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த மாதிரியான ஸ்மெல்லும் வர்றதில்ல, பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து செத்து செத்து விழுது. அதே நேரத்தில் உங்களுக்கு பூச்சியும் வராமல் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மூடியிலேருந்து மூணு மூடி அளவுக்கு நான் இந்த பிளாக் ஃபினாயில் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க, தண்ணி ஊற்றி தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம எடுத்திருக்க பினாயிலோட அளவை விட அஞ்சு மடங்கு அளவுக்கு நம்ம அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு கணக்காக நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும் போது இது கருப்பாக இருக்கிறது ஒயிட்டாக மாறிடும். இப்போ இதோட நான் எசென்ஷியல் ஆயில் வந்து எனக்கு தேவைப்படுறதுனால சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாசனை இருக்குண்டு. உங்களுக்கு அது தேவைப்படலைன்னா தாராளமாக சேர்த்துக்க வேணாம். இந்த கருப்பு பினாயிலே நல்லா வந்து ஒரு சூப்பரான fragrance வரும். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் மட்டும் ஒரு பத்து சொட்டு அளவுக்கு ஏதாவது எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி லாவெண்டர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஸ்கிப் வேணாலும் பண்ணிக்கலாம் உங்கள்கிட்ட இல்லைனா. இப்போ இதை ஒரு குச்சி வச்சு நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வீடு துடைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு இந்த பிளாக் ஃபினாயில் போட்டு நீங்கள் துடைக்கலாம். நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இது ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண சொல்யூஷனை நம்ம வீட்டு பாத்ரூமோட ஷெல்ஃபில் நம்ம வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்பப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதை ஜஸ்ட் ஒன் டைம் மட்டும் ஸ்ப்ரே பண்ணாலே போதும். அதில் இருக்கக்கூடிய அதாவது ரொம்ப துர்நாற்றம் இருக்கும் இல்லையா, அதை வந்து அப்படியே அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷெல்ஃபோட கீழெல்லாம் வந்து நிறைய ஒட்டடெல்லாம் படிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணால் போதும். இதுக்கப்புறமேட்டு அந்த இடத்துல ஒட்டடை படியாது.
நான் ஜஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓடுன சிலந்தி அப்படியே மயக்கமாகி கீழே விழுந்து செத்துருச்சு. ஸோ உங்களோட பாத்ரூமில் எந்தெந்த இடத்துல டைல்ஸ் இடுக்கில் கேப் இருக்கோ அங்கெல்லாம் கூட நீங்கள் எதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். பூரா பூச்சி பட்டை எதுவுமே வராமல் இருக்கும். மெயினாக நீங்கள் bathroom க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நாலு கார்னர்லேயும் இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு ஸ்ப்ரே மட்டும் ஒரு டைம் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு ரொம்பவும் நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்து bathroom க்ளீன் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கட்டாயம் செம்ம ரிசல்ட் கொடுக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த விதமான நோய் கிருமிகளும் உங்கள் வீட்லேயும் வந்து பரவாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.